அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியும் ஒன்று. இது ஒரு பொது தொகுதியாகும். தூத்துக்குடி பெயர் காரணம்: பழங்காலத்தில் இப்பகுதியில் மரங்கள் அடர்த்தியான காடு இருந்துள்ளது. இந்த காட்டில் அதிக அளவு துத்தி மரங்கள் நிறைந்துள்ளது. துத்தி மரங்கள் நிறைந்த காடு இருந்த பகுதி என்பதனால் இதனை துத்திக்கரை என்று கூட மக்கள் அழைத்துள்ளார்கள். இந்த துத்தி மரங்கள் நிறைந்த கடற்கரை பகுதிதான் பிற்காலத்தில் துத்திக்கரை, துத்திக்குடி மற்றும் தூத்துக்குடி என மருவி இருக்கலாம் என்று சான்றோர்கள் கூறுகிறார்கள். தூத்துக்குடி நகரம் தமிழகத்தின் வாயில் என அழைக்கப்படுகிறது. இது வணிக நகரமாகும். முத்துக்குளித்தலுக்கு பெயர் போன நகரம். சங்ககால பாண்டியர்களின் தலைநகராக கூட இது பலகாலம் விளங்கி இருந்துள்ளது. இதேபோன்று பாண்டியர்களுக்கு எப்பொழுதும் இரண்டாவது தலைநகராகவும் தூத்துக்குடி விளங்கியுள்ளது. தூத்துக்குடி நகரில் அதிக அளவு முத்து குளித்தல் நிகழ்ந்ததால் இங்கு வணிகம் சிறப்பு பெற்று இருந்தது. தூத்துக்குடி பாண்டியர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு பகுதியே. பிற்கால சோழர்கள் எட்டாம் நூற்றாண்டில் எழுச்சி பெற்ற பின்பு படிப்படியாக ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டுகள் வரையில் சோழர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. பதினான்காம் நூற்றாண்டின் இறுதி வாக்கில் நாயக்கர்களினுடைய கட்டுப்பாட்டிற்கு சென்றது. இறுதியாக ஆங்கிலேயரினுடைய கட்டுப்பாட்டில் தூத்துக்குடி இருந்தது. தூத்துக்குடி மாவட்டம் தென் தமிழகத்தின் வங்காள விரிகுடா கரை அருகே அமைந்துள்ள ஒரு மாவட்டம். இது ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு மாவட்டமாகும். தூத்துக்குடி மாவட்டத்தில்தான் உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் முருகனின் ஆலயமும் அமைந்துள்ளது. புகழ்பெற்ற பனிமய மாதா ஆலயமும் இந்த மாவட்டத்தில்தான் அமைந்துள்ளது. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறுவப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு உருவாக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் விளாத்திக்குளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், திருவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி என்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருந்துள்ளது. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் இதனால் வரையிலும் வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் முதல் பொது தேர்தல் இங்கு நடைபெற்றுள்ளது.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு எஸ் ஆர் ஜெயதுரை அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு ஜெயசிங் தியாகராஜ் நாட்டர்ஜி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு கனிமொழி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இங்கு நடைபெற்ற மூன்று பொது தேர்தல்களில் இரண்டு பொது தேர்தல்களில் திமுகவே வெற்றி பெற்றுள்ளது. ஒரு முறை மட்டும் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது. இறுதியாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளர்கள் மற்றும் போட்டியிட்ட ஒரு சில வேட்பாளர்களின் விவரங்கள். திமுகவின் மகளிர் அணி தலைவியான திரு கனிமொழி அவர்கள் இங்கு போட்டியிட்டு ஐந்து லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகளை ஐம்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஒன்று சதவீதத்துடன் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து இத்தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு வாக்குகளை இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு எட்டு சதவீதத்துடன் பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். அமமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட டாக்டர் திரு எம் புவனேஸ்வரன் அவர்கள் எழுபத்தாறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு வாக்குகளை ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவீதத்துடன் பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு எஸ் கிறிஸ்டன்டைன் ராஜேஷ் அவர்கள் நாற்பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி இருபத்தி இரண்டு வாக்குகளை நான்கு புள்ளி ஒன்பது ஏழு சதவீதத்துடன் பெற்றிருந்தார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்த திரு பொன் குமரன் அவர்கள் இருபத்தைந்தாயிரத்தி எழுநூற்றி இரண்டு வாக்குகளை இரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீதத்துடன் பெற்றிருந்தார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினான்கு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர். பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி பத்து பேர். ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நான்கு பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருநூத்தி பதினைந்து பேர். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கக்கூடியவர்கள் நாடார்களே ஆவார்கள். நாடார்களில் இந்துக்கள் மற்றும் கிறிஸ்துவர்கள் என இரு பிரிவினரும் இங்கு அதிக அளவு வசித்து வருகிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து கணிசமான அளவு தேவேந்திரகுல வேளாளர்கள், பிள்ளைகள், நாயுடுகள், தேவர்கள், பரதர்கள் போன்றோர்கள் வசித்து வருகிறார்கள். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளைச் சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்: விளாத்திக்குளம் திமுக மார்க்கண்டேயன், தூத்துக்குடி திமுக பெ. கீதா ஜீவன், திருச்செந்தூர் திமுக அனிதா ராதாகிருஷ்ணன், திருவைகுண்டம் Congress கட்சி ஊர்வசி சே அமிர்தராஜ், ஒட்டப்பிடாரம் திமுக சே சண்முகையா, கோவில்பட்டி அதிமுக கடம்பூர் ராஜு. ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி மட்டுமே அதிமுக வசம் உள்ளது. மற்ற ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு சட்டமன்ற தொகுதி Congress கட்சியிடம் உள்ளது. இது திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றது. தூத்துக்குடி தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுகவின் பலம் அதிகமாகவே உள்ளது. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள்: தேசிய கட்சியான பாஜக இந்த தொகுதியை தமிழ் மாநில Congress கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதியில் தமிழ் மாநில Congress கட்சியின் சார்பில் திரு விஜயசீலன் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். இதேபோன்று திமுகவின் மகளிர் அணி செயலாளரான திருமதி கனிமொழி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். சென்ற முறையும் போட்டியிட்டு இத்தொகுதியில் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் சென்ற முறை இத்தொகுதியில் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார்கள். அதிமுகவின் சார்பில் இத்தொகுதியில் சிவசாமி வேலுமணி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் ரெவினா ரூத் ஜேன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியில் திருமதி கனிமொழி அவர்கள் போட்டியிடுவதால் இது ஸ்டார் தொகுதியாக மாறியுள்ளது. சென்ற முறையும் இவர் மூன்று லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். ஏற்கனவே நடைபெற்ற கருத்து கணிப்புகளினுடைய அடிப்படையில் இத்தொகுதியில் திமுகவே வெற்றி பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே கூட்டணி அமைக்கப்பட்ட பின்பு கூட்டணி கட்சிகளினுடைய பலங்கள் அடிப்படையில் திமுக வெற்றி பெறும் என்று கூறப்பட்டாலும் கூட வாக்கு வித்தியாசம் என்பது மாறும் என்று கூறப்பட்டுள்ளது. சென்ற முறை அதிமுகவோடு கூட்டணி அமைத்து பாரதிய ஜனதா கட்சியின் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிட்ட போது இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். எனவே இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதிமுக தனித்தனியாக களம் காண்கின்றது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியும் இத்தொகுதியை தமிழ் மாநில Congress கட்சிக்கு ஒதுக்கியுள்ளது. தமிழ் மாநில Congress கட்சியினுடைய செல்வாக்கு என்பது இத்தொகுதியில் பெரிதாக இல்லை என்றே கூறப்படுகிறது. எனவே இந்த தொகுதியில் நேரடி போட்டி என்பது அதிமுக மற்றும் திமுக இடையேதான் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் கூட போட்டி இத்தொகுதியில் கடுமையாக இருக்காது என்றே கூறப்படுகிறது. இத்தொகுதியில் திருமதி கனிமொழி அவர்கள் எளிதாக வெற்றி பெற்று விடுவார்கள் என்றே கருத்து கணிப்புகள் கூறுகிறது.
இதேபோன்று நாம் தமிழர் கட்சியும் கணிசமான வாக்குகளை இத்தொகுதியில் பெறும் என்று கூறப்படுகிறது. சென்ற முறை நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில் நாற்பத்தொன்பதாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த முறை அதிகமாக பெற்று விடுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. திமுக வெற்றி பெறும் என்று அறுதியிட்டு கூறப்பட்டுள்ள தொகுதிகளில் தூத்துக்குடியும் ஒன்று. இறுதி முடிவு மக்கள் கையில் உள்ளது. நன்றி.